பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்தில் விதாவிலே பெருமானார் ஒரு எட்டு விஷயங்களை இந்த சமூகத்திற்காக வேண்டி பேருரையாற்றினார்கள். அரஃபா மைதானத்திலே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டு விஷயங்களை பேருரை ஆற்றினார்கள். அதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தவை என்னவென்று சொன்னார், ஒரு முஸ்லிம் அவனுடைய மானம், அவனுடைய மரியாதை, அவனுடைய பொருட்கள் அனைத்தும் இன்னொரு முஸ்லிமுக்கு ஹராம் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முஸ்லிம் அவனுடைய மானத்தை வாங்குவது ஹராம், அவனுடைய பொருளை அபகரிப்பது ஹராம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் செய்தியை பதிவு செய்கின்ற நேரத்திலே ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமினுடைய மானங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காபத்துல்லா எவ்வளவு புனிதமானதோ, காபத்துல்லா எவ்வளவு கண்ணியமாக இருக்கிறதோ, அப்படித்தான் ஒவ்வொரு முஸ்லிமுடைய மானமும் மரியாதையும் கண்ணியமானது, அவனுடைய பொருளாதாரமும் கண்ணியமானது என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் பல விஷயங்களை நிறைய சொன்னார்கள். பெண்கள் விஷயத்திலே நீங்கள் பத்திரமாக இருந்து கொள்ளுங்கள், பெண்கள் விஷயத்திலே நீங்கள் பாபந்தியாக இருந்து கொள்ளுங்கள் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது மட்டுமல்லாமல், அவர்களுக்கு நீங்கள் மனைவியாக இருந்தால், அவர்கள் உங்களுடைய மனைவியாக இருந்தால் அல்லது உங்களுடைய பிள்ளைகளாக இருந்தால் அவர்களுக்கு உண்ணுவதற்கு உணவு கொடுங்கள், உடுத்துவதற்கு ஆடை கொடுங்கள், இருப்பதற்கு இருப்பிடங்கள் கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது மட்டுமல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மூமினுடைய எல்லா காரியங்களிலேயும் நீங்கள் கலந்து கொள்கின்ற நேரத்தில் அவனுக்கு அவ உங்களால் அவனுக்கு எந்த ஒரு இடையூறுகளும் வராமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். பஸ்ஸில் போகின்ற நேரத்தில் கூட, பஸ்ஸிலே போகக்கூடிய நேரத்தில் கூட முஸ்லிமானவர்களை முஸ்லிம் அல்லாதவர்கள் இப்படி நினைக்க வேண்டும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த முஸ்லிமால் எனக்கு ஒரு எந்த இடைஞ்சலும் வராது என்று நினைக்கும் அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், இதுதான் ஒரு முஸ்லிமினுடைய அடையாளம் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே சொல்லிவிட்டு சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனுக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா.